ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இப்போ எங்கள் வீட்டு சமையலில் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். முதல்ல சுண்டக்காய் துவையல், அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். சும்மா அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுண்டக்காய் வந்து கசப்பில்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா தட்டிட்டு எண்ணெயில் வதக்கிடணும். பாருங்கள், இப்போ பருப்பு வறுத்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எப்படி வதக்குறதுன்னு பார்க்கலாம். சுண்டக்காய் இரும்பு சத்தை கொடுக்கும். இது வந்து வயிற்று புண்ணு, அல்சர் இதெல்லாம் குணப்படுத்தும். வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த சுண்டக்காய் சேர்த்துட்டே வந்தோம்னா உடம்புக்கு நல்லது. அடுத்து ரெண்டு பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா இதை வதங்கிக்கணும் வதக்கிக்கணும். கூடவே சீரகம் சேர்த்துக்கிறோம். இங்கே சீரகம் பூண்டு சாதாரண சட்னி மாதிரி தான், ஆனால் சீரகம் பூண்டு எக்ஸ்ட்ராவாக வதக்கி எடுக்கிறோம். பாருங்கள், தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காவை நல்லா வதக்கணும். நல்லாவே வதங்கிடணும். அதோட பச்சை கலர்லேருந்து கொஞ்சம் அது கலர் மாறணும், ஒயிட் மாதிரி. இதுக்கு நம்ம புளி, வரமிளகா, உப்பு எல்லாமே சேர்க்குறோம். இந்த சட்னி வந்து புளிப்பு, காரம், கொஞ்சம் கசப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். சாதத்துக்கு, தோசை, இட்லிக்கெல்லாம் இந்த சட்னி நல்லாவே இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டே வதக்குங்க. இந்த வரமிளகாய் வந்து இதோடையே போட்டு வதக்கணும்னு இல்லை, நான் போட்டு எடுக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் எப்படி வேணால் வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே முக்கியமாக சுண்டக்காய் நல்லா வதங்கி வரணும், அதுதான் முக்கியம். வரமிளகாய் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சில சுண்டைக்காய் எல்லாம் நல்லா கசப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதில் கொஞ்சமாக பாதி அளவு சேர்த்திங்கன்னா போதும். சுண்டைக்காய் வந்து நம்ம குழம்பு, துவையல், கிரேவி மாதிரி, புளிக்குழம்பு இது மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கிட்டா நல்லது. இப்போ இது கூட உப்பு, தேங்காய் இதெல்லாமே எடுத்து நான் தனியாக வச்சுருக்கிறேன். அடுப்பை ச கம்மியாக வச்சுட்டே வதக்கணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிட்டே இருக்குது பாருங்கள். அதனால் ரொம்ப சிம்மில் வச்சுட்டு வதக்கணும். பாருங்கள், கலர் அப்படியே லைட்டாக மாறிட்டு இருக்குது. வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, பட் கொஞ்சம் க்ரீன்லேருந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு, புளி, தேங்காய், கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், வரமிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. சுண்டக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து ரசம். இதுக்கு நான் தக்காளி மட்டும் வேக வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி தழை போட்டுட்டு அது தக்காளி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். சீரகம், மிளகு, கருகாப்பில், பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து புளி கொஞ்சமாக வச்சு மிக்சியில் அடித்து வச்சிட்டோம்னா ரசம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆயிரும். தக்காளியை இந்த மாதிரி கொதிக்க வைக்காமல் சீரகம், மிளகு, புளி இதெல்லாம் அரைக்கிறீங்க இல்லையா மிக்சியில் பூண்டெல்லாம் போட்டு அப்போவே தக்காளியும் போட்டு அரைச்சி எண்ணெய், கடுகு, க கருகாப்பில், வரமிளகாய் மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸில் ரசம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும். இந்த நம்ம ஒரே ஒரு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகா, கருகாப்பில் மூணையும் போட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், சின்ன வெங்காயம், வரமிளகா, கருகாப்பில் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த சீரக மிளகெல்லாம் மிக்சியில் புளி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த தக்காளி, உப்பு, மஞ்சள் கரைச்சி வச்சுருக்க அதை தண்ணி எடுத்து ஊற்றிட்டா ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக கொதித்தாலே போதும். ஆல்ரெடி தக்காளி வெந்து தான் இருக்குது. இதில் ஒரு கால் ஸ்பூன் வெல்லமோ சர்க்கரையோ சேர்த்துட்டிங்கன்னா ரசம் கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. அது உங்கள் விருப்பம்தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சுண்டைக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து ரத்தத்தில் உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்குது. அதனால் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அடுத்து அவரைக்காய் பொரியல் செய்யலாம். கடாயில் எண்ணெய், கடுகு போட்டுட்டு என்னோடய வீடியோலேயே இதுதான் கொஞ்சம் பெரிய வீடியோ. சுண்டைக்காயில் Calcium, protein, iron எல்லாமே இருக்குது. அவரைக்காய் பொரியல். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு போட்டுறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அவரைக்காய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், பொடி எதுவுமே சேர்க்கல காரத்துக்காக. நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் காய் ரெடி ஆயிரும். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்காய் துவையல், அவரைக்காய் பொரியல் ரெடி. Thank you.